பெருமிதங்களின் தோரணம். அவர் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கட்சியை கைப்பற்ற கணக்கு போட்டதும் இல்லை. எனக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்க தேவையில்லை, கட்சிக்கு விசுவாசமாக இருந்தாலே போதுமென்று தொண்டர்களுக்கு போதித்தவர் ஐயா ஓபிஎஸ். ஒருபோதும் அவர் ஆள் திரட்டி அணி சேர்த்ததில்லை. கட்சியை கைப்பற்ற கரன்சியை கொண்டு படை திரட்டியதும் இல்லை. அம்மாவின் நம்பிக்கையை உளமாற பெற்றவர் ஐயா ஓபிஎஸ். ஒப்படைத்த முதலமைச்சர் பதவியை 3 முறையும் உரியவர்களிடமே திருப்பி ஒப்படைத்த பண்பாளரும் ஐயா ஓபிஎஸ். கட்சியின் பொருளாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், அவை முன்னவர் என தன்னிடம் தரப்பட்ட வாய்ப்புக்கு தன் விசுவாசம் கொண்டு உழைப்பால் பெருமை சேர்த்தவர் ஐயா ஓபிஎஸ். ஆழ்கடல் போன்று அமைதி கொண்ட திறமை கொண்டவர் ஐயா ஓபிஎஸ். பதறாத பண்பும் பணிவோடு துணிவும் கொண்ட எளிமைக்கு இலக்கணம் ஐயா ஓபிஎஸ். மாற்றுக் கட்சியினரும் மதிக்கும் நெறிபிறழாமை. திட்டு திட்டாக தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை தமிழக மக்களின் உரிமையை மீட்புக்கென பயன்படுத்தி உழைத்த நேர்த்தியான சாதுரியமிக்க ஒரு தொண்டர்களின் தலைவன் ஐயா ஓபிஎஸ். இதன் மூலம் 9 ஆண்டு காலம் பூட்டி கிடந்த வாடி வாசல்களை திறந்துவிட்டு வரலாற்று சாதனை படைத்தவர் ஐயா ஓபிஎஸ். கிருஷ்ணா தண்ணீரை ஆந்திராவுக்கே சென்று அப்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுடன் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தி தான் திரும்பி தமிழகம் வந்து சேருவதற்குள் தண்ணீர் உரிமையை தமிழகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த ஆளுமை மிக்க தலைமைதான் ஐயா ஓபிஎஸ். தமிழக வரலாற்றில் அதிக ஆண்டுகள் பட்ஜெட் சமர்ப்பித்த வரலாற்று சாதனை படைத்தவர் ஐயா ஓபிஎஸ். வரியில்லா நிதிநிலை படைத்து வரலாற்று சிறப்பை தேடித்தந்தவர் ஐயா ஓபிஎஸ். கடலில் நிகழ்ந்த கச்சா எண்ணெய் கசிவால் அன்று நிகழ்விருந்த பேராபத்தை மதிநுட்பத்தோடு அணுகி சுற்றுச்சூழல் காத்திட்ட செயல்திறன் படைத்தவர் ஐயா ஓபிஎஸ். சுனாமி பேரிடர், பெருமழை, வர்தா புயல், கஜா புயல் என்னும் வரிசை கட்டி வந்த இயற்கை பேரிடர்களை களத்தில் எதிர்த்து நின்று உழைத்து வெற்றி காண்டவர் ஐயா ஓபிஎஸ். இப்படியாக கண்முன் நிற்கின்ற பெருமிதங்களை அணிவகுப்புதான் ஐயா ஓபிஎஸ். ஓபிஎஸ் என்கிற மகத்தான தலைவர் என்றால் அவரது சத்தியம் தவறாத பாதையில், லட்சியம் குன்றாத பயணத்தில் போடி முதல் மோடி வரை மதிக்கிற அழுக்கற்ற அரசியல் அத்தியாயத்தின் ஒரு பிறப்பிடம் ஐயா ஓபிஎஸ். தம்மையும் ஒரு சிறு துளி பங்காளனாக ஈடுபடுத்திக் கொள்வதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறது. மக்கள் திலகமும் மகராசி தாயும் மடிவளர்த்த கழகத்தின் மனச்சாட்சி கொண்ட சிப்பாய் படை. ஆம், நமக்கு அம்மாவே உலகம். அவர் அடையாளம் காட்டிய ஓபிஎஸ் என்கிற மூன்றெழுத்து மந்திரமே நமக்கான கழகம்.